வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட நலச்சங்கத்தின் மூலம் தேசிய குழுமத்தில் காலியாக உள்ள சுமார் இரண்டு பதவிகளை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. இந்த இரண்டு பதவிகளுக்குமே டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து தேர்வு கிடையாது, டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும். அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இரண்டு வேலைகளுக்குமே முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், என்னென்ன கல்வி தகுதிகள், எத்தனை காலியிடங்கள், சம்பளம் வந்து எவ்வளவு, எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான முகவரி, கடைசி தேதி என்ன ஆகிய விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா Thanjavur மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. இந்த துறையில் வந்து Thanjavur மாவட்டத்தில் மாவட்ட நல சங்கத்தில் தேசிய நல குழும திட்டத்தின் கீழே வந்து காலியாக உள்ள இரண்டு பதவிகள். என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட்டு மற்றும் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட். இந்த இரண்டு க காலியிடங்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து Thanjavur மாவட்ட இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் பார்ப்போம். டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் இந்த வேலைக்கு வந்து மாதம் ஊதியம் பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். காலி இடங்கள் வந்து ஒன்று. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இரண்டு பதவிகளுக்குமே அரசு விதிகளுக்கு உட்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் இந்த பதவிக்கு வந்து டென்டலில் இல்லைன்னா ஆயுஷ், இல்லைன்னா நர்சிங், இல்லைன்னா சோசியல் சயின்ஸு, இல்லைன்னா லைஃப் சயின்ஸு டிகிரி முடித்தவர்கள் இந்த விண்ணப்பிக்கலாம். அல்லது மாஸ்டர்ஸ் இன் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது M H A, public health, M P H, health management M H M, இதில் ஃபுல் டைம் அல்லது அதுக்கு சமமான படிப்பு படித்தவர்கள், குறைந்தபட்சம் இரண்டு வருடம் வந்து ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷனில் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் டிசைரபிளாக அவங்க கேட்டிருக்கிறது வந்து experience on N A B H, I S O nine thousand one two thousand eight, Six Sigma, Lean, Kaizen இதில் ஒர்க் பண்ண அனுபவம் இருந்தால் ப்ரிஃபர்டாக எடுத்துக்குவாங்க. Previous work experience in the field of health quality would be an added advantage அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் மாதம் ஊதியம் வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய். காலி இடங்கள் வந்து ஒன்று.
இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா recognised graduate degree with fluency, ஏதாவது ஒரு டிகிரி வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது போக எம்எஸ் ஆஃபீஸில் ஃப்ளூயண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆஃபீஸை வந்து மேனேஜ் பண்ணணும். அது போக ஹெல்த் ப்ரோக்ராம்ஸ் வந்து தமிழ்நாடு அரசு நடத்தும். அந்த ஹெல்த் ப்ரோக்ராமில் சப்போர்ட் பண்ண பண்ணுற மாதிரி health programme and national rural health mission இந்த துறை வந்து கேம்ப் போட்டு ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அப்போ வந்து அந்த துறைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அடுத்தது நாலேஜ் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கணும், அக்கௌண்டன்சியில். அடுத்தது டிராஃப்ட் வந்து எழுதுறதுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், Gandhiji road, near L I C building, Thanjavur ஒன்று. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் நீங்கள் கண்டிப்பாக பிரிண்ட் பண்ணி அனுப்பணும். வேறு ஃபார்மேட் அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எந்த ஃபீல்டுமே வந்து பிளாங்காக விடாதீங்க. பிளாங்காக விட்டிங்கன்னா கூட ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இங்கே உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் உங்கள் பேர் எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதும்போது கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதுங்க. தந்தை, பெண்களாக இருந்தால் கணவர் பேர் எழுதுங்க. கைபேசி மொபைல் நம்பர், பிறந்த தேதி வந்து முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி தேதியின்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி குறிப்பிடுங்க. உங்கள் மதம், ஜாதி என்னன்னு குறிப்பிடுங்க. கல்வி தகுதி என்னன்னு குறிப்பிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த அதுக்குண்டான எல்லா சர்டிஃபிகேட் காப்பிலையும் குறிப்பாக வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி கண்டிப்பாக இணைக்கணும். இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது எங்கே எந்த வட்டாரம், எங்கேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. உங்கள் அட்ரஸ்ஸு, சுய ஆவணங்கள், சுய உரிய ஆவணங்கள், சுய கையொப்பமிட்டு, நான் சொன்ன மாதிரி செல்ஃப் அட்டஸ்டேஷன் கண்டிப்பாக வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. உங்கள் சைன் பண்ணி வருகிற இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே சப்மிட் பண்ணுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.